நண்பர்களே, ஒன்றை மற்றும் என்றும் மறந்து விடாதீர்கள். உன் மதிப்பு என்பது நீ மற்றவர்களை எவ்வளவு நேசிக்கிறாய் என்பதன் அளவுகோல் அல்ல. உலகம் உன்னை எவ்வாறு அணுகுகிறது, எவ்வாறு பேசுகிறது, எவ்வாறு உன் எல்லைகளை மதிக்கிறது என்பதன் வெளிப்பாடு என்று சாணக்கியர் தெளிவாக கூறுகிறார். ஏனெனில் இந்த உலகம் கருணையால் இயங்குவதில்லை. அது பயன், அதிகாரம், தேவை, கட்டுப்பாடு என்ற நான்கு கோட்பாடுகள் மூலம்தான் இயங்குகிறது. இதில் நீ உன்னை எங்கு நிறுத்திக் கொள்கிறாயோ அங்கேதான் உன் மதிப்பு தீர்மானிக்கப்படுகிறது. நீ உன்னை எளிதில் கிடைக்கக்கூடியவனாக மாற்றிக்கொண்டால் உலகம் உன்னை எளிதில் பயன்படுத்த கற்றுக்கொள்ளும். நீ உன்னை எல்லோருக்கும் வசதியானவனாக மாற்றிக்கொண்டால் உலகம் உன்னை எப்போதும் தள்ளி வைக்கத் தொடங்கும். இதனை சாணக்கியர் அரசியல் அரங்கில் தினமும் பார்த்தவர். அதனால்தான் அவர் சொன்னார், மனிதன் தன் மதிப்பை இழந்தால் அவனிடம் இருக்கும் அறிவும் உழைப்பும் கூட அவனை காப்பாற்ற முடியாது என்று. உன் மதிப்பை உயர்த்துவதற்கான முதல் படி நீ உன்னை தாழ்த்திக் கொள்ளும் பழக்கத்தை நிறுத்துவதே. தேவையில்லாமல் மன்னிப்பு கேட்பது, தேவையில்லாமல் விளக்கம் கொடுப்பது, தேவையில்லாமல் உன் கஷ்டங்களை எல்லோரிடமும் பகிர்வது, இவையெல்லாம் உன்னை நல்லவனாக காட்டும் என நினைத்தால் அது உன் அறியாமை. உண்மையில் இவை உன் மதிப்பை மெதுவாக கரைக்கும் விஷங்கள். சாணக்கியர் சொன்ன உலகத்தில் இரக்கம் ஒரு பலமாக இருக்க வேண்டும், பலவீனமாக அல்ல. நீ உன்னைத்தானே குறைவாக நினைத்தால் உலகம் உன்னை அதைவிட குறைவாகவே மதிக்கும். இது கடுமையான உண்மை, ஆனால் தவிர்க்க முடியாத உண்மை. நீ உன் வாழ்க்கையில் எவ்வளவு உழைத்தாய், எவ்வளவு தியாகம் செய்தாய் என்பதைக் காட்டிலும் நீ உன் எல்லைகளை எவ்வளவு தெளிவாக வைத்திருக்கிறாய் என்பதே உன் மதிப்பை நிர்ணயிக்கும். எல்லைகள் இல்லாத மனிதன் எல்லோருக்கும் சொந்தமானவன், எல்லோருக்கும் சொந்தமானவன், யாருக்கும் முக்கியமானவன் அல்ல. இதனால்தான் சாணக்கியர் அரசனுக்கே கூட எல்லைகள் தேவை என்றான். அரசன் கூட எல்லோரும் எளிதாக அணுகக்கூடியவனாக இருந்தால் அவன் அரசன் அல்ல, சாதாரண மனிதன். அதுபோல நீ உன் நேரம், உன் சக்தி, உன் மன அமைதி ஆகியவற்றை யாருக்கு வேண்டுமானாலும் இலவசமாக வழங்கினால் நீ உன் மதிப்பை நீயே அழிக்கிறாய். உன் மதிப்பை உயர்த்த வேண்டுமென்றால் நீ சிலரை இழக்க தயாராக இருக்க வேண்டும். சிலர் உன்னை விட்டு விலகுவார்கள், சிலர் உன்னை சுயநலவாதி என்று சொல்லுவார்கள், சிலர் உன்னை அகந்தையுள்ளவன் என்று குற்றம் சாட்டுவார்கள். ஆனால் சாணக்கியர் சொன்னார், எல்லோருக்கும் பிடித்தவனாக முயற்சிப்பவன் இறுதியில் தன்னை இழந்து நிற்கிறான் என்று. உன் மதிப்பு உயரும்போது உன் வாழ்க்கை அமைதியாக மாறாது, மாறாக அது தனிமையை தரும். அந்த தனிமையே உன்னை வலிமையாக்கும். ஏனெனில் கூட்டத்தில் இருக்கும்போது மனிதன் சிந்திப்பதில்லை, தனிமையில்தான் மனிதன் தன்னை கட்டமைக்கிறான். சாணக்கியர் தனிமையை தேர்ந்தெடுத்தவர். அதனால்தான் அவன் காலத்தை வென்றார். உன் மதிப்பை உயர்த்த வேண்டும் என்றால் நீ உன் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். கோபத்தில் பேசும் வார்த்தை உன் மதிப்பை சிதைக்கும். பயத்தில் செய்யும் சமரசம் உன் மதிப்பை நசுக்கும். ஆசையில் எடுக்கும் முடிவு உன்னை அடிமையாக்கும். இதனை சாணக்கியர் அரசியல் விதியாகவே வைத்திருந்தார். உணர்ச்சிக்கு அடிமையானவன் அரசனாக முடியாது என்று. முதலில் உன் உள்ளத்தை நீ ஆள வேண்டும். பிறகு உலகம் உன்னை மதிக்கத் தொடங்கும். உன் வாழ்க்கையில் உன்னை மதிக்காத ஒருவரிடம் நீ தொடர்ந்து உன் நேரத்தையும் சக்தியையும் செலவழித்தால் அது பொறுமை அல்ல, அது உன் மதிப்பின் அழிவு. நல்லவனாக இருப்பதற்கும் தன்னை காக்கத் தெரிந்தவனாக இருப்பதற்கும் வித்தியாசம் உண்டு.
சாணக்கியர் நல்லவனாக இருந்தார். ஆனால் யாராலும் பயன்படுத்த முடியாதவர். அவன் உதவி செய்தார். ஆனால் அவனை அடிமையாக மாற்ற அனுமதிக்கவில்லை. உன் மதிப்பை உயர்த்தும் பயணம் சத்தமாக இருக்காது. அது அமைதியாக நடைபெறும். நீ குறைவாக பேசத் தொடங்குவாய், அதிகமாக கவனிக்கத் தொடங்குவாய். தேவையில்லாத இடங்களில் உன் இருப்பை குறைப்பாய். தேவையான இடங்களில் உன் நிலைப்பாட்டை உறுதியாக வைத்திருப்பாய். இதுவே சாணக்கியர் சொல்லிய அரசியல் புத்தி. உன் மதிப்பு உயரும் போது நீ எல்லோருக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. எல்லோரையும் திருப்திப்படுத்த வேண்டிய கடமை இல்லை. உன் வாழ்க்கையில் சில கதவுகளை நீ மூடினால்தான் உன் வாழ்க்கை ஒழுங்காகும். எல்லா கதவுகளும் திறந்திருந்தால் அது வீடு அல்ல, சந்தை. சாணக்கியர் இதை நன்கு அறிந்திருந்தார். அதனால்தான் அவன் எல்லோரையும் நம்பவில்லை. ஆனால் யாரிடமும் அவநம்பிக்கையையும் காட்டவில்லை. உன் மதிப்பை உயர்த்த வேண்டும் என்றால் நீ உன் கடந்த காலத்தை பற்றி அதிகம் பேசாதே. உன் போராட்டங்களை விளம்பரம் செய்யாதே. உன் முன்னேற்றமே உன் அடையாளமாக இருக்கட்டும். உன் அமைதியே உன் எச்சரிக்கையாக இருக்கட்டும். உன் நிலைப்பாடே உன் பதிலாக இருக்கட்டும். இந்த உலகம் உன்னை உன் வார்த்தைகளால் அல்ல, உன் நடையால் தான் அளக்கும். உன் மதிப்பை நீ உயர்த்த ஆரம்பித்த நாளிலிருந்து உலகம் உன்னை மாற்றி பார்க்கத் தொடங்கும். அது உன்னை நேசிப்பதால் அல்ல, உன்னை மதிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுவதால். இதுவே சாணக்கியர் சொன்ன முதல் மற்றும் அடிப்படை உண்மை. உன் மதிப்பை நீ காக்கவில்லை என்றால் உன்னை காக்க யாரும் வரமாட்டார்கள். மனிதனின் மதிப்பு அவன் சொல்லும் வார்த்தைகளால் அல்ல, அவன் சொல்லாமல் விட்ட இடங்களால் அளக்கப்படுகிறது என்று சாணக்கியர் உணர்த்திய உண்மை இன்றைய காலத்திலும் மாறாத சட்டமாக உள்ளது. ஏனெனில் அதிகம் பேசுபவன் தன்னை வெளிப்படுத்திக் கொண்டே இருப்பதால் அவனுடைய எல்லைகள் அனைவருக்கும் தெளிவாகி விடுகின்றன. எல்லைகள் தெளிவான மனிதன் கட்டுப்படுத்தப்படுகிறான். ஆனால் அமைதியை பழக்கமாக்கிக் கொண்ட மனிதன் கணிக்க முடியாதவனாக மாறுகிறான். கணிக்க முடியாதவனை உலகம் எச்சரிக்கையுடன் அணுகுகிறது. அந்த எச்சரிக்கையே மதிப்பின் தொடக்கம். நீ எதையெல்லாம் சகிக்கிறாயோ அதற்கே உன் வாழ்க்கை உன்னை பழக்கப்படுத்தும். அவமானத்தை சகித்தால் அவமானம் நிரந்தரமாகும். புறக்கணிப்பை சகித்தால் புறக்கணிப்பு வழக்கமாகும். தள்ளி வைப்பதை சகித்தால் நீ எப்போதும் கடைசியாகவே நினைக்கப்படுவாய். இதனால் தான் சாணக்கியர் சொன்னார், தன்னை இழிவுபடுத்திக் கொள்ளும் மனிதன் எதிரியின்றியே அழிகிறான். உன் மதிப்பை உயர்த்த வேண்டும் என்றால் முதலில் உன் உள்ளத்தில் இருக்கும் பயத்தை நீக்க வேண்டும். பயம் என்பது வெளிப்படையாக நடுங்குவது மட்டுமல்ல, பிறர் என்ன நினைப்பார்களோ என்ற எண்ணமும் பயமே. அந்த பயத்தால் தான் மனிதன் தேவையில்லாத விளக்கங்கள் கொடுக்கிறான், தேவையில்லாத சமரசங்களை செய்கிறான், தேவையில்லாத உறவுகளை தாங்கிக் கொள்கிறான். ஆனால் சாணக்கியர் சொல்லும் அரசியல் புத்தி இதற்கு நேர்மாறானது. தேவையில்லாததை வெட்டி தள்ளும் தைரியமே மதிப்பின் அடையாளம். ஒரு அரசன் எல்லா கதவுகளையும் திறந்து வைத்தால் அது அரண்மனை அல்ல, அது சந்தை. அதுபோல உன் வாழ்க்கையிலும் எல்லோருக்கும் இடம் கொடுத்தால் உன் தனித்தன்மை சிதையும். உன் நேரம் எல்லோருக்கும் கிடைக்கிறதா என்று நீ சிந்திக்க வேண்டும். கிடைக்கிறது என்றால் உன் மதிப்பு குறைகிறது.
ஏனெனில் அரிய பொருள்தான் மதிப்பாகும். எளிதில் கிடைப்பது எப்போதும் அலட்சியமாக பார்க்கப்படும். சாணக்கியர் இதை தன் அரசியல் வாழ்க்கையில் கடைபிடித்தார். அவன் எல்லோரிடமும் பேசினார், ஆனால் எல்லோருக்கும் சமமாக இல்லை. அவன் எல்லோருக்கும் உதவி செய்தார், ஆனால் எல்லோரையும் நம்பவில்லை. நம்பிக்கை என்பது பலவீனம் அல்ல. ஆனால் கண்மூடித்தனமான நம்பிக்கை அழிவுக்கான நுழைவாயில். உன் மதிப்பை உயர்த்த வேண்டும் என்றால் நீ உன் உணர்ச்சிகளை அடக்க கற்றுக்கொள்ள வேண்டும். கோபத்தில் பேசும் வார்த்தை உன் அதிகாரத்தை குறைக்கும். துக்கத்தில் எடுக்கும் முடிவு உன் எதிர்காலத்தை குலைக்கும். ஆசையில் செய்யும் ஒப்பந்தம் உன்னை அடிமையாக்கும். இதனால்தான் சாணக்கியர் உணர்ச்சியை ஆளத் தெரிந்தவனே மனிதனை ஆள முடியும் என்றான். முதலில் உன்னை நீ ஆள வேண்டும். உன் வாழ்க்கையில் உன்னை மதிக்காத ஒருவரிடம் நீ தொடர்ந்து நின்றால் அது பொறுமை அல்ல, அது உன் மதிப்பின் தற்கொலை. நல்லவனாக இருப்பதற்கும் எல்லோருக்கும் வசதியானவனாக இருப்பதற்கும் வித்தியாசம் உண்டு. சாணக்கியர் நல்லவனாக இருந்தார், ஆனால் யாருக்கும் வசதியானவன் இல்லை. அவர் நேரடியான எதிரியை விட இனிமையாக பேசும் பகைவனை அதிகம் கவனித்தார். ஏனெனில் வெளிப்படையான பகை எச்சரிக்கையாக இருக்கும், மறைந்த பகை சதியாக மாறும். உன் வாழ்க்கையிலும் இப்படிப்பட்டவர்கள் இருப்பார்கள். உன்னை புகழ்ந்து உன் எல்லைகளை உடைக்கும் மனிதர்கள், உன் தைரியத்தை மெதுவாக உறிஞ்சும் மனிதர்கள். இவர்களிடமிருந்து விலகுவது கடுமையாக தோன்றலாம், ஆனால் அதுவே உன் மதிப்பை காக்கும் ஒரே வழி. உன் மதிப்பை உயர்த்தும் பயணம் தனிமையை தரும். அதனால் பயப்படாதே. ஏனெனில் கூட்டத்தில் இருக்கிற எல்லோரும் உன்னுடன் இல்லை. சாணக்கியர் சொன்னார், தனிமையில்தான் சிந்தனை கூர்மையாகும். கூர்மையான சிந்தனைதான் அதிகாரமாக மாறும். நீ உன் வாழ்க்கையில் சில கதவுகளை அமைதியாக மூடினால் சில பெரிய கதவுகள் தானாகவே திறக்கும். உன் கடந்த காலத்தை பற்றி அதிகம் பேசாதே. உன் போராட்டங்களை எல்லோருக்கும் விளக்காதே. இரக்கம் கேட்கும் நிலை உன் மதிப்பை உயர்த்தாது. உன் முன்னேற்றமே உன் பதில். உன் அமைதியே உன் எச்சரிக்கை. உன் கட்டுப்பாடே உன் ஆயுதம். சாணக்கியர் அரசனை உருவாக்கியது வாள் கொண்டு அல்ல, புத்தி கொண்டு. அதுபோல நீ உன் வாழ்க்கையில் மதிப்பை கட்டமைப்பது சத்தம் கொண்டு அல்ல, நிலைப்பாட்டால். நீ இன்று சிலருக்கு பிடிக்காமல் போகலாம், சிலர் உன்னை விட்டு விலகலாம், சிலர் உன்னை தவறாக பேசலாம். ஆனால் நினைவில் கொள், மதிப்பு என்பது கூட்டத்தின் ஒப்புதல் அல்ல, அது உன் நிலைப்பாட்டின் உறுதி. இந்த இரண்டாம் பகுதியில் ஒரு உண்மை உன் மனதில் ஆழமாக பதியட்டும். உன் மதிப்பை நீ காக்க ஆரம்பித்த நாளிலிருந்துதான் உன் வாழ்க்கை உன்னை மதிக்க ஆரம்பிக்கும். நண்பர்களே, வீடியோ முடிஞ்சது. திரும்ப சொல்றேன், உன் மதிப்பை நீ உயர்த்தலைன்னா வருத்தப்படுவீங்க. வீடியோ பிடித்திருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.